Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான மிக்சர் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மிக்சர் செய்ய ஃபஸ்ட்டு 150 கிராம் சேமியாவை எடுத்துக்கலாம். இது வறுத்து சேமியாவோ இல்லை வறுக்காத சேமியாவோ எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 1 கப் சேமியாவுக்கு 3 கப் தண்ணியை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இது கொதி வர சமயத்தில் அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து 1 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம தண்ணி கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச சேமியாவும் சேர்த்து 3 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இதுக்கு அதிகமாக வேகணும் அவசியம் இல்லைங்க. 3 நிமிஷம் வெந்தாலே போதும். நம்ம சேமியா இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதும் ஒரு வடிகட்டியை வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃபில்டர் பண்ண சேமியாவை நார்மல் தண்ணியில் சேர்த்து நல்லா அலசிக்கலாம். அப்போ தான் நம்ம சேமியா உதிரி உதிரியாக வருங்க. நம்ம அலசிய சேமியாவை ஒரு ஃபில்டரை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ட்ரையாக எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 3/4 கப் அரிசி மாவு சேர்த்து 3/4 கப் கார்ன் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மாவும் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ரெடி பண்ண சேமியாவை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிரட்டிக்கலாம். அப்போ தான் சேமியாவில் மாவு நல்லா ஒட்டி வருங்க. இந்த அளவுக்கு நல்லா பிரட்டி எடுத்ததும் இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு சேமியாவில் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை நல்லா ஜலிசி எடுத்துக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் பொரிக்கும் போது எண்ணெயில் மாவு அதிகமாக இல்லாமல் சேமியா நல்லா பொரிஞ்சு வருங்க. இந்த மாதிரி சலிச்சு எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சேமியாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேமியா எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் சேமியை பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். நம்ம சேமியாவை ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சேமியாவை சேர்த்து பொரிக்கும் போது எண்ணெய் பொங்கி வருங்க, பார்த்து சேர்த்துக்குங்க.
ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம சேமியா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு வடிகட்டியோ இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சேமியாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம எண்ணெயில் ஒரு வடிகட்டியை வச்சு 100 கிராம் உடச்ச கல்லியை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உடச்ச கடல அதிகமாக ஃப்ரை ஆன அவசியம் இல்லைங்க, மொறுமொறுப்பு தன்மை வந்தால் போதும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் எண்ணெய் இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி 100 கிராம் வறுத்த மலாட்டை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து 10 பல் பூண்டு சேர்த்து கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ண சேமியாவை ஒரு பவுலில் சேர்த்து நம்ம வறுத்த உடச்ச கல்லையும் சேர்த்து வேர்க்கடலையும் சேர்த்து பூண்டு கருவேப்பிலையும் சேர்த்து கடைசியாக ஒரு மிக்சிங் பவுலில் 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்சிங் பவுலில் மிக்ஸ் பண்ணி மிக்சரில் சேர்த்துக்குங்க. அப்போ தான் மிக்சரில் மசாலா எல்லா இடத்துலையும் பரவி வருங்க. இந்த மாதிரி நம்ம மசாலாவை சேர்த்ததும் மிக்சரை நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சர் கலர் மாதிரி சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான சேமியா மிக்சர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி மிக்சர் செய்யாமல் இந்த மாதிரி சேமியா வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. இந்த மிக்சர் செய்யறதுக்கு மாவு அரைக்கவோ பிழியவோ தேவையில்லைங்க, ஈஸியாக செய்யலாங்க. இந்த ஈஸியான மிக்சர் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.